இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கைதான மத போதகர் காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் முடிவு. பல பெண்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டாரா? காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை முடிவு. கோவையில் இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வழக்கில் கைதான மத போதகரை காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஜான் ஜெபராஜ் கிறிஸ்தவ மத போதகர். இவர் கோவை ஜி. என். மில்ஸ் பகுதியில் வசித்து வந்தவர். இந்நிலையில் கடந்த ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனது வீட்டில் நடந்த விருந்து நிகழ்ச்சிக்கு வந்த பதினான்கு மற்றும் பதினேழு வயது சிறுமிகளுக்கு அவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமிகள் பெற்றோர் காட்டூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் மதபோதகர் ஜான் ஜெபராஜ் மீது போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதை அறிந்தவர் தலைமறைவானார். அவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். இதைத் தொடர்ந்து கேரளா மாநிலம் மூணாறில் தலைமறைவாக இருந்த ஜான் ஜெபராஜ் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பின்னர் கோவை அழைத்து வந்து நீதிபதி முன்னிலையில் அவரை ஆஜர்படுத்தி வருகிற இருபத்தைந்தாம் தேதி வரை ஜான் ஜெபராஜ் நீதிமன்ற காவலில் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதற்கு இடையே மேலும் இதுபோன்று பல பெண்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டாரா என அவரை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதற்காக விரைவில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.